அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அழகு ஐந்தில் தனிப்பாடல்கள் தலைப்பில் கவி காளமேக புலவரோட பாடல்களின் பதினான்காவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஒன்றிலிருந்து நூற்று நாற்பது வரையிலான பாடல்களை நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஓராவது பாடல் வெறி விலக்கல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. போல நிறமாவார்க்கு பூணாராம் ஆவாரை ஏலவதை செய்தால் இயல்பாமோ சாழ பழிக்கஞ்சும் தென்மதுரை பாவை இரு நான்கு விழிக்கஞ்சன் சோமனலை வேந்து. பாடலோட பொருள் பாருங்க. சால பழிக்கு அஞ்சும் தென்மதுரை பாவை, மிகவும் பழிக்கு பயப்படுகின்ற அழகிய மதுரையம்பதியில் வாழக்கூடிய பெண்ணே. பாவை என்றால் பெண். இரு நான்கு விழிக்கஞ்சன், இரு நான்குங்கிறது எட்டு, எட்டு கண்ணுடைய தாமரை மலரில் வாழக்கூடியவனாகிய பிரம்மன். சோமன் என்பது சந்திரனை குறிக்குது. அலைவேந்து கடல் தெய்வமாகிய வர்ணன் என்னும் இவர்களது சிவப்பு, வெள்ளை, கருமை போன்ற நிறங்கள் எல்லாம் போல நிறம் ஆவார்க்கு என்பவை போன்ற நிறங்களை உடைய சிறு தெய்வங்களுக்கு பூணாரம் என்ன பண்ணிடுறாங்க, ஆடு ஆகியவற்றை பலியெடுக்கிறார்கள் இல்லையா. ஏலவதை செய்தால் இயல்பாமோ, மிகுதியும் பலியிட அவற்றை வதைத்தால் அது பொருத்தமாகுமா? இந்த சிறுதெய்வ வழிபாடை தான் வந்து சொல்கிறாங்க. அந்த வெறி விளக்கல், அதனால் இந்த உயிர் பாவம், இந்த உயிரெல்லாம் பலியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த வெறியை விளக்குறது தான் இந்த பாடலோட பொருள். நூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல் திருவிடைமருதூர் சிவபெருமான் மேல் மன்மதனை எரித்ததை பற்றி குறித்து பாடியது. ஏன் நீங்கள் மன்மதனை எரிச்சிங்க அப்படின்னு கேட்டு சிவபெருமான் மேல் பாடிய பாடல் தான் இந்த பாடல். கண்ணன் நெடுங்கரியும் காட்டுச் சிறு தொண்டரன் பிற்பண்ணு சிறுவன் கரியும் பற்ற பற்றாதோ தன்னோடு மட்டியையும் சோலை மருதீசரே பன்றி குட்டியை ஏன் தீத்தீர் குறித்து. தன்னோடு மட்டியும் சோலை மருதீசரே, குளிர்ச்சியும் தேனும் கலந்த சோலை சூழ்ந்த திருவிடை மருதூர் உறையும் ஈசனே பெருமானே. கண்ணன் இடும் கரியும், கண்ணப்ப நாயனார் நிவேதித்த ஊன் கரியும், பன்றி இறைச்சி படைத்தார் இல்லையா, அதுவும் சிறுதொண்டர் காட்டும் அன்பில் பண்ணும் சிறுவன் கரியும், சிறுதொண்டர் தனது அன்பை காட்டுவதற்காக சமைத்து படைத்த பிள்ளை கரியும் பற்றாதோ, உனக்கு போதுமானதா இல்லையா? பன்றிக்குட்டியை வராக அவதாரம் எடுத்த திருமாலின் புதல்வனாகிய மன்மதனை ஏன் தீத்தீர், ஏன் எரித்தொழித்தீர், மன்மதனை உண்பதற்காகவா கொன்றீர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மன்மதன் வந்து திருமாலின் மகன் அப்படின்னு சொல்லி புராணங்களில் குறிப்பிடுற செய்தியையும் இங்கே பதிவு செய்கிறார். நூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல் கடைமொழி மாற்று பொருள்கோள் அமைப்பில் பா வந்து அமைந்த பாடல். பாடல் பாருங்களேன். மாடு தின்பான் பார்ப்பான் மறையோதுவான் குயவன் கூடி மிக மண் பிசைவான் கொல்லனே தேடி இரும்படிப்பான் தன் செக்கா வெண்ணெய் விற்பான் வண்ணான் பரும்புடவை தப்பும் பறை. அப்படியே மொழி ஃபுல்லாக கலந்துருக்கு. பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்கணும். பறை என்றால் பறையன், பறையை இசைக்கக்கூடியவன். மாடு தின்பான், மாட்டின் ஊனை புசிப்பான்.
பார்ப்பான் மறை ஓதுவான், அந்தணன் வேதம் கற்பான். குயவன் கூடி மிக மண் பிசைவான், குயவன் மிகவும் அதிகமாக பாத்திரம் அணையும் பொருட்டு மண்ணை குழைப்பான். கொல்லனே தேடி இரும்படிப்பான், கொல்லன் தன் வேலைக்காக முயன்று இரும்படிக்கின்ற தொழிலை உடையவன். செக்கான் எண்ணெய் வியாபாரம் செய்பவன், வாணியன் எண்ணெய் விற்கும் தொழிலை உடையவன். வண்ணான் வரும் புடவை தப்பும், வண்ணான் பெரிய ஆடையை தோய்ப்பான், தப்பு தப்பு என்று அடித்து தோய்ப்பான். இந்த பாட்டோட இறுதி சொல்லை முதல்ல வைத்து பொருள் கொள்ளணும். பறை பறையன் மாடு தென்பான், பார்ப்பான் மறையோதுவான், குயவன் கூடி மிக மண் பிசைவான், கொல்லனே தேடி இரும்படிப்பான், தன் செக்கா வெண்ணெய் விற்பான், வண்ணான் பரும்புடவை தப்பும். பாருங்களேன், இந்த ஒரே ஒரு சொல்லை கொண்டு வந்து கடையில் இருக்கக்கூடிய சொல்லை கொண்டு வந்து பொருத்துறப்போ பொருள் வந்து சரியாக மாறிடுச்சு. நம்ம இயல்புல பாடின மாதிரியே பாடுறப்போ பொருள் அப்படியே கலைஞ்சிருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த முறை சரியாக வந்துருச்சு இல்லைங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது நூற்றி முப்பத்து நான்காவது பாடல். இதுவும் அது அதே மாதிரி தான் கடைமொழி மாற்று பொருள்கோள் அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு. பாருங்களேன். ஆயனுக்கு கண் மூன்றாம் ஆதிசிவனுக்கு இருக்கண், மாயனுக்கு செங்கையிலே மான்மழுவாம், நேயமுடன் சங்கரருக்கு சங்காளி தான், மாலுக்கு ஆழா ஆழம் ஆழமாம் மங்கையிடத்தார் காகும் மண். என்ன சொல்கிறாங்க? ஆதி சிவனுக்கு கண் மூன்று, முதல்வனாகிய சிவபெருமானுக்கு முக்கண், ஆயனுக்கு இருக்கண், கோபாலனாகிய திருமாலுக்கு கண்கள் இரண்டு. நேயமுடன் அன்பு காரணமாக சங்கரருக்கு செங்கையிலே மான் மழுவாம், சிவபெருமானுக்கு அவரது சிவந்த திருக்கரங்களில் மானும் மழுவும் ஆயுதங்களாக உள்ளன. மாயனுக்கு செங்கையிலே சங்காளி, திருமாலுக்கு அவருடைய தாமரை கையிலே சங்கும் சக்கரமும் உள்ளன. மங்கை இடத்தாருக்கு ஆலமரம், மங்கை இடப்பாகத்தில் கொண்ட பெருமானுக்கு ஆலமாம் அப்படிங்கிறப்போ உணவு வந்து இந்த ஆலகால விஷமே வந்து உணவாக மாறியது. மாலுக்கு என்னது? திருமாலுக்கு மண்ணாகும், திருமாலுக்கு உணவு இந்த மண்ணு தான். இந்த பாடல் இப்போ பாருங்களேன், இந்த மா மண் அப்படிங்கிறத அப்படியே மாற்றினா பொருத்தம் வந்துடும். மண் யாருக்கு? ஆயனுக்கு. கண் மூன்றாம் ஆதிசிவனுக்கு, இருக்கண் மாயனுக்கு, செங்கையிலே மான்மழுவாம் நேயமுடன் சங்கரருக்கு சங்காளி தான் மாலுக்கு ஆழமாம் மங்கையிடத்தார்க்காகும். எவ்வளோ அழகான பொருத்தம் இல்லைங்களா? அடுத்தது நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல். இதுவும் அது அதே மாதிரியான பொருளை தான் கொடுத்துருக்காங்க. கொன்றை மலர்த்தரித்தான் கோபாலன், கோலெடுத்து நின்று குலநீதான் நீள் சடையோன், பொன் திகழும் அக்கணிந்தான் மாயன் மாயன அரவணை ஈர் கண் வளர்ந்தான், சிக்கலிலே வாழும் சிவன். சிக்கல் அப்படிங்கிற ஊரில் வாழக்கூடிய அந்த சிவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாமா? இல்லை, இங்கே பொருள் மாற்றி எடுத்துக்கணும் இல்லையா? நீள் சடையோன், நீண்ட சடைமுடியை உடைய சிவபெருமான் கொன்றை மலர் தரித்தான், கொன்றை பூவை தலையில் சூடிக்கொண்டார். கோபாலன் கோலெடுத்து நின்று குழல் ஊதினான். கண்ணன் மாடு மேய்ப்பதற்காக கோலினை எடுத்ததுடன் புல்லாங்குழலையும் வாசித்தான். சிக்கலிலே வாழும் சிவன், சிக்கல் எனும் திருப்பதியிலே வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் பொன் திகழும் அக்கணிந்தான், பொன் போல் விளங்கும் எலும்பினையே ஆபரணமாக அணிந்து கொண்டான். அக்கு என்றால் எலும்பு. மாயன் அரவணையிற் கண் வளர்ந்தான், திருமால் பாம்பு படுக்கையில் படுத்து தூங்கினார் அப்படின்னு பொருள் கொள்ளணும்.
இப்போ பாருங்களேன், கொன்றை மலர் தரித்தான் கோபாலன் இல்லை, சிவன். சிவனை கொண்டு வந்து வச்சோம். சிவன் கொன்றை மலர் தரித்தான். சரி, கோபாலன் கோலெடுத்து நின்று குழலூதினான். நீல் சடையோன் பொன் திகழும் அக்கணிந்தான். நீல் சடைங்கிறது சிவபெருமான சொல்கிறாங்க. பொன்மயமான எலும்பை ஆபரணமாக அணிந்து கொண்டான். மாயனவன், மாயவன்கிறது திருமால். அரவணையிற் கண் வளர்ந்தான், பாம்பணையில் கண் தூங்கினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ அழகான நடை பாருங்களேன், பொருத்தம் பாருங்களேன். அடுத்தது நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். இதுவும் அதே பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. கடம்பர் கொண்டோல் அயர்க்கு கண் பதினைந்தாமாள் கடம்பர்க்கே நால்வாய் கையைந்தே கடம்பர்கோ கடம்பர்கோடானை முகர்க்கு முகர்க்கு ஆயிரம் கண்ணாம் கண்ட கண்டழகில் இளம்பா இளம்பாடானை முகர்கார் இரண்டு கை. பாடல் ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது வாசிக்கிறதுக்கே, அதனால தான் கொஞ்சம் தடுமாறினேன். கவனிங்களேன், பொருள் பாருங்களேன். ஆறு இரண்டு கை, பன்னிரண்டு கைகள் கடப்பதற்கு கடம்ப மாலையை அணிந்த முருகப்பெருமானுக்கு உள்ளன. என் தோள் ஆயர்க்கு எட்டு தோள்கள் யாருக்குன்னா அயர்க்கு, அயர் என்றால் பிரம்மாவுக்கு. கண் பதினைந்தாம் ஆள் கடம்பருக்கு பதினைந்து கண்கள் கடம்ப வனத்தில் விட்டிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உள்ளன. நால்வாய் கை ஐந்தே கடம்பர் கோடு ஆணை முகத்தார்க்கு தொங்குகின்ற வாயும் கைகள் ஐந்தும் மதமும் பல்லாகிய கொம்பும் ஆறுமுக கடவுளுக்கு உள்ளன. ஆயிரம் கண் ஆக ஆகண்டலர்க்கு ஆயிரம் கண்கள் இந்திரனுக்கு உள்ளன. இளம்பாடு ஆண் ஐமுகர்க்கு வறுமையும் காளை வாகனமும் ஐந்து முகமுடைய சிவபெருமானுக்கு உள்ளன அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்கிறாங்க. அப்போ இந்த கை அப்படிங்கிற சொல்ல மேலே கொண்டு போய் பொருத்தம் பார்க்குறப்போ பாடல் வந்து பொருந்தி வரதை நம்மால் உணர முடியும். இந்த பாடல் படிக்கிறது கொஞ்சம் சிரமமாகவே தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்திரனுக்கு வந்து சொல்லக்கூடிய பெயர்கள்லாம் நமக்கு புதியதாக இருந்துச்சு இல்லையா? ஆகண்டல டலர் அப்படிங்கிறாங்க. இந்த சொற்கள்லாம் நமக்கு புழக்கத்தில் இல்லை. ஆயிரம் கண் ஆகண்டலர்க்கு அப்படிங்கிறாங்க. ஆகண்டலர் என்றால் இந்திரர் அப்படிங்கிறத நான் இங்கே தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து நூற்றி முப்பத்தி ஏழாவது பாடலில் திருச்செங்காட்டு பெருமானை பாடிய நிந்தாஸ்துதி. திருச்செங்காட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வசையாக வாழ்த்துறார். கண்ணபுரம் கோயிற் கதவடைத்து தாழ் போட்டார், மண்ணையுண்டார் வெண்ணையுண்ட மாயானார் என்னும் சிறக்க பறையேந்தி செங்காட்டில் ஈசர் இறங்க புறப்பட்டார் என்று. செங்காட்டில் ஈசர் திருச்செங்காட்டங்குடியில் விற்றிருக்கின்ற சிவபெருமான் என்னும் சிறக்கப்பை ஏந்தி மதி மதிக்கத்தக்க பிரம்மன் தலையை பிட்சா பாத்திரமாக ஏந்தி, சிரா கப் அப்படிங்கிறது சிரம்னா தலை, அதை கையில் ஏந்தி கொண்டு இறங்க புறப்பட்டார், பிச்சை எடுக்க புறப்பட்டார் என்று நினைத்து திருமாலும் அவ்வாறு போய்விடா வண்ணம் கண்ணபுரம் கோயில் கதவைத்து தாழ் போட்டார். திருக்கண்ணபுர கோயிலார் கதவை அடைத்து தாளிட்டு மூடினார். வெண்ணெய் உண்ட மாயனார் கண்ணன் வெண்ணெய் களவாடி உண்ட பெருமான் மண்ணை உண்டார், பூமியை உட்கொண்டார். அவர் வந்து சிவபெருமான் மாதிரி போய் பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால கதவை தாப்ப போட்டுட்டாங்க திருக்கண்ணபுரத்தில். அதனால் அந்த இறைவன் எதை சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இந்த உலகத்தையே இந்த மண்ணையே உட்கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோவில் நடை சாத்துவதுங்கிறது இயல்பான விஷயம். அதை எவ்வளோ அழகாக கொண்டு வந்து பொறுத்துட்டார் பாருங்களேன் கவி காளமேகம்.
அடுத்தது நூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் திருவாரூர் தியாகராச பெருமானது திருக்கூத்தை பற்றி பாடிய நிந்தாஸ்துதி. நமக்கு இது சிதம்பரத்தில் திருநடனம் விடுவார்னு தெரியும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், திருவாரூர் தியாகராச பெருமானது திருக்கூத்தை பற்றி நிந்தாஸ்துதிங்கிறது வசையை வாழ்த்தாகவும் பாடுவது. திருந்தாடரவணியும் தென்கமலை ஈசர் இருந்தாடாதேன் செய்திடுவார் பொருந்த ஒரு காலே அல்லாவே ஒண்டொடி காவன் இரு காலும் ச சந்து போனாள். என்ன சொல்கிறாங்க? திருந்தாடு அரவணியும் தென்கமலை ஈசர், நன்றாக ஆடுகின்ற பாம்பினை அணியும் அழகிய திருவாரூரில் வீற்றிருக்கக்கூடிய தியாகராச பெருமான் பொருந்த பொருத்தமாக ஒன் தொடிக்காக ஒளியுள்ள வளையல் அணிந்த பறவையின் பொருட்டு பறவை நாச்சியாருக்காக தூது போனார் இல்லையா, அந்த அவருக்கு அந்த நிகழ்ச்சி சொல்கிறாங்க. ஒரு காலே அல்லவே இன்று இரு காலும் சந்து போனால், ஒரு தடவை அல்லாமல் இவ்விரவில் இருமுறையும் தூது போனார். சந்து போனால் அப்படின்னா சந்து என்றால் தூய்வு தூது செல்லுதல். சந்து இலக்கியம்னா தூது இலக்கியம்னா ஒரு பொருள் உண்டு இல்லைங்களா? ஒரே இரவில் ஒரு தடவை இல்லை, ரெண்டு வாட்டி அவர் தூது போனாராம். அல்லது ஒரு காலில் மாத்திரம் அல்ல இரு காலிலும் இடும்பு சந்தின் தொடர்பு விலகினால் இருந்தாடாது என் செய்திடுவார், உட்கார்ந்து நடனம் செய்யாது வேறு என் செய்தல் கூடும். அப்படி அலைஞ்சுக்கிட்டே இருக்கார் இல்லையா, அதை பார்க்குறப்ப நடனம் ஆடுறது மாதிரி இருக்கா. கோவிலுக்கும் நம்ம பரவை நாச்சியார் வீட்டுக்கும் அங்கே இங்கேயும் அலையிறத பார்க்குறப்போ அவர் நடனம் விடுவது போல் இருக்குது. அவர் வந்து சிவ சிதம்பரத்தில் ஒரு காலில் தான் நடனம் விடுவார் இல்லையா, இங்கே வந்து இரு காலிலும் அந்த இடுப்பு சந்தின் தொடர்பு விலங்கினா அந்த இரண்டு அந்த சந்துக்குள்ளே அந்த இடுக்காக இருக்கக்கூடிய அந்த சந்துக்குள்ளே வந்து போயிட்டு போயிட்டு வராரே, அதை பார்க்குறப்ப நடனம் ஆடுறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல் ஆமூர் முதலியார் என்னும் வள்ளலை புகழ்ந்து பாடியது. உள்ளங்கால் வெள்ளெலும்பு தோன்ற ஒரு கோடி வெள்ளங்காலந்திருந்து விட்டோமே உள்ளபடி ஆமூர் முதலியே அமரர்கோன் இருக்க போமூர் அறியாமற் போய். ஆமூர் முதலி அமரர்கோன் இந்திருக்க, ஆமூரில் வாழ்கின்ற முதலியாராகிய இந்திரன் இவ்விடத்தில் இருக்கவும் போமூர் அறியாமல் போய் அவனிடம் செல்லும் வழியறியாமல் சென்று உள்ளபடி உண்மையாகவே உள்ளங்கால் வெள்ளெலும்பு தோன்ற உள்ளங்கால் தேய்ந்து அதிலுள்ள வெள்ளை எலும்புகள் தோன்றும்படியாக ஒரு கோடி வெள்ளம் காலம் திரிந்து விட்டோமே, பன்னெடுங்காலம் வீணாக அலைந்து ஒளிந்தோமே. அவர்கிட்ட இவ் இந்த வள்ளல் இருக்கிறது தெரியாமல் நான் ஊர் ஊராக அலைஞ்சி என் காலில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் தே தெரிய தே தேஞ்சு போய் உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை எலும்பு தெரிகிற மாதிரி நான் அலைஞ்சிருக்க வேண்டாமே. யாரை பார்த்துருந்தா ஆமூர் முதலியார் அப்படிங்கிற வள்ளலை நான் ஏற்கனவே பார்த்துருந்தா இவ்வளோ சிரமம் எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி பாடுறார். நூற்று நாற்பதாவது பாடல் ஆறு சாதி வர பாடியது. ஆறு சாதிகளை இந்த ஒரே பாட்டில் அவர் பாடுறார். கம்மாளன் நங்கி கணக்கென வே கணக்கெனவே துதித்தார் செம்மான் சதுரை திரு அரசை அம்மா கேள் வாணியனும் பொன்னேரி வாழும் வெள்ளாளனுமே சேனியனும் அன்றே தெரிந்து. என்ன சொல்கிறாங்க? அம்மா கேள், தாயே கேள், வாணியனும், வாணியங்கிறது இங்கே பிரம்மனை சொல்கிறாங்க.
நம்ம பார்க்குறப்போ சாதின்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இறைவனோட பொருத்துறார் பாருங்களேன். வாணியனும் இரண்டு பொருள், ஒரு பக்கம் பார்த்தா சாதியை குறிக்குது, ஒரு பக்கம் இறைவனை குறிக்குது. வாணியனும் பிரம்மனும் பொன்னேரி திருமகளாகிய அழகி வாழும் வெள்ளாளனும் மார்பில் விற்றிருக்கப்பட்ட வெள்ளாளன் என்கிறது பாற்கடலை உடைய திருமாலும். திருமகளை வந்து நெஞ்சில் தாங்கியிருக்காரு, அதான் பொன் ஏறி, அந்த பெண் அவள் மார்பில் ஏறிக்கொண்டாள். அப்படிப்பட்ட பொன்னேரி வெள்ளாளனும் சேனியனும், சேனி என்று இந்திரனை குறிக்குது. அன்றே தெரிந்து அந்த காலத்திலே உண்மை அறிந்து செம்மான் சிவந்த மானையுடைய சதுரை சதுரப்பாடுடைய தலைவனாகிய திரு அரசை அழகிய நடராச பெருமானை கம்மாளன் கபாலத்தை உடையவன் அல்லது கபாலின்னு சொல்கிறாங்க, கபாலீஸ்வரர் சொல்கிறோம் இல்லைங்களா, கம் கபாலத்தை உடையவன், அவருக்கு கம்மாளன்னு பேரான் என்றும் அங்கிக்கண் நக்கன் நெருப்பு கண்ணையாகிய சோதியான் என்றும் துதித்தார், வாழ்த்தி வணங்கினார். அவங்க எல்லாரும் வந்து யாரை வணங்குறாங்க அப்படின்னா சிவபெருமானை வணங்குகிறார்கள். இதில் கம்மாளன், கணக்கன், செம்மான், வாணியன், வெள்ளாளன், சேனியன் என்னும் ஆறு சாதி பேர்களும் வந்திருக்கு. அப்படியே பார்த்தோம்னா இந்த சாதியோட பொருத்தலாம். இது அத்தனையும் கடவுளருக்கு பொருத்தம். இந்த அத்தனை பேரும் வந்து சிவபெருமானை வழிபட்டு சென்றார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருளாக அமைகிறது. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய.